அவன் தான் மரியாதை இல்லாம பத்திரிக்கை கொடுத்தான்னா நீங்களும் மானங்கட்டு போய் அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆனமலக்காரி முகத்துல முழிக்கவே கூடாது. ஜாக்கிரதை, கைய கால முறிச்சு விடுவேன் முடிச்சு. ஆமா,
ஏன் அத்தா நீயும் விவரம் எல்லாம் பேசுற? பழைய மாமனா வருவாருன்னு நினைச்சோம், பணக்கார மாமனா வருவார் நாம என்ன கனாவா கண்டா?
அவன் பணம் இருந்தா அவன் கூட தான் இருக்கட்டும்டா. அன்னைக்கு நான் கீரை வித்து அவனை படிக்க வைக்கலைன்னா இன்னைக்கு அவன் காரிய காரணம் ஆயிருப்பானா?
அவளுக்காக ஃபேன் வாங்கணும், உட்கார்ந்து பேசுறதுக்காக பெஞ்சு வாங்கணும். ஆனா அவங்களோட சரிசமமா நின்று பேசுறதுக்காக நம்மளால அந்தஸ்து வாங்க முடிஞ்சுதா? முடியல. அப்ப பேசாம இருக்க வேண்டியது.
ஆத்தா, வெள்ளி தட்டுல சாப்பிடறவளுக்கு தங்க தட்டுல சாப்பிடுற மாப்பிள்ளைய தான் பாப்பாங்க. நம்ம என்ன அலுமினிய தட்டுல சாப்பிட்டுட்டு இருக்கோம். பாவம், அவ என்ன பண்ணுவா?
நாமளாவது அலுமினிய தட்டை தின்னுட்டு இருந்தோம். அவன் பாக்கு மட்டையில வாங்கி தின்ன பரதேசி நாய் பணம் வந்ததும் ஆசை காட்டுறானா? அடே, அவன் நல்லா இருப்பானா? நல்லா இருக்க மாட்டான்டா.
ஆசைப்பட்டவ கிடைக்கலன்னு வருத்தமா தான் இருக்கு. ஆனா அவ அழிஞ்சு போகணும்னு நினைச்சா அது தப்பு இல்லையா? அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
வைக்கிங் பனியன் கம்பெனி முதலாளிக்கு மருமகளா வர்றதுன்னா அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் இல்ல.
பட்டணத்துல இருந்து பொண்ணு வர போகுதுன்னு நம்ம முதலாளிக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
பொண்ணு யாரு தெரியுமா? நம்ம chinna thambi periya thambi இருக்காங்களே, அவங்க மாமா பிள்ளையாமா.
ஆஹ் முதல்ல இவங்களை கையில பிடிக்க முடியல.
கல்யாணத்துக்கு வேற நாள் நெருங்கிட்டு இருக்கு. கையும் ஓடல காலும் ஓடல. அங்க வேற கல்யாண வேலைக்கு ஆள் அனுப்பணும். யாரையடா அனுப்புறது?
அதுக்கு என்னங்க, அங்கேயே போய் கூலி கால் பிடிச்சிட்டா போகுது.
யார கூறு கிட்டவனா இருக்க, அதுக்கு வேற தனி செலவு வைக்கிறியா? இங்க சுத்திட்டு இருக்காங்களே தீவிட்டு தலையுங்க, அதுல பத்து பேர்த்த பிடிச்ச வேலை அனுப்பிச்சு வைடா.
சரி.
இந்த சாப்பாடு ராமன் ரெண்டு பேரும் அனுப்பிச்சு வையா. போகலன்னு சொன்னாங்கன்னா சீட்டை கிழிச்சு போடு.
ஏண்டா ஆத்தா கல்யாணத்துக்கு போனா வரைப்பாங்கிற, முதலாளி போகலான்னா வரைப்பாங்கிற, என்ன பண்ணலாங்கிற?
ம், பொண்ணு வீட்டு சார்பா தானே போக கூடாது, மாப்பிள்ளை வீட்டு சார்பா போலாம் இல்லையா?
ஆமா,
யா யா.
திருப்பூர்ல இருந்து மெட்ராஸ் வரைக்கும் முன்னூறு கல்லு மூட்டையோட மூட்டையா தூக்கி போட்டு கழண்டு போச்சுப்பா.
ஆமா, உங்களை எல்லாம் ஏரோப்ளான்லயோட கூட்டிட்டு வருவாங்க. மூடிட்டு இறங்கடா டே.
இதுதான் கல்யாண மண்டபமாக்கு.
அட விவரம் கட்டவனே, இது பொண்ணு வீடு.
ஏண்டா இத்தா பெரிய வீட்டுல இருக்கிறவ கவிதா, அவளை போய் நம்ம கட்டி வைப்பாங்கடா.
நம்ம கிழவி ஒரு கூறு கெட்ட கிழவி. யா.
டேய், உள்ள போய் கல்யாணம் பண்றதுக்கு வழி எதுன்னு கேளுங்க. சாமானத்தை எல்லாம் இறக்கி போடணும்.
எங்கம்மா ஓடுற?
நம்ம வில்லேஜ் அங்கிள்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
யாரு? chinna thambi periya thambiயம்மா?
ஆமா,
நீ ஏமா போற? வாட்ச்மேன், கேட்ட திறந்தவங்க ரெண்டு பேரும் உள்ள விடு. வாங்கப்பா வாங்க. ஏன் எங்க நிக்கிறீங்க? உள்ள வாங்க வாங்க. எங்க அம்மா தானும் கல்யாணத்துக்கு வரப்போறது இல்ல, உங்களையும் கல்யாணத்துக்கு அனுப்பி வைக்க போறது இல்லைன்னு சொன்னால நீங்க வந்திருக்கீங்க. இப்ப ஏதாவது மனசு மாறி உங்களை அனுப்பி வச்சாளா?
நாங்க கல்யாணத்துக்கு வரல.
கவிதாவை கட்டிக்கு போற மாப்பிள்ள நாங்க வேலை பாக்குற பனியன் கம்பெனி முதலாளியோட பையன் தான். கல்யாண வேலையெல்லாம் பாக்குறதுக்கு ஆள் வேணும்னு அங்கிருந்து பசங்களை எல்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. கும்பலோட கும்பலா நாங்களும் வந்துட்டோம்.
கல்யாண மண்டபத்துக்கு வழி தெரியல, அதனால டிரைவர் நம்ம வீட்டுல கேட்க சொன்னாரு. அதுக்காக தான் இங்க வந்தோம்.
சரி, மத்தவங்க நான் போகட்டும், நீங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்லயே தங்கிடுங்க.
இல்ல மாமா, வேலைக்காரனா வந்தோம், வேலைக்காரனாவே போயிடும். எங்க முதலாளி ஒரு மாதிரி, வந்த இடத்துல சரியா வேலை செய்யலைன்னா சீட்டு கழிச்சிருவாரு. அப்புறம் சோத்துக்கு லாட்டரி அடிக்கும்.
ஏன்பா சொந்தத்தை விட உங்களுக்கு வேலைதான் முக்கியமா போச்சு இல்ல?
இந்த காலத்துல சொந்தத்தை எல்லாம் யாரு பெருசா நினைக்கிறாங்க?
வணக்கம்ங்க. ஏன்பா விடியறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருவீங்களா? முடிச்சிருவாங்க. மாலை எங்க? மாலை கொண்டாப்பா.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. மல்லிப்பூ அதிகம் வைக்க கூடாது.
எடுத்துங்க, யோசிக்காதீங்க. இது உங்க காப்பி, இதையாவது சாப்பிடுங்க.
டாடி, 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 ஐயா சுறுசுறுப்பா இறங்குங்க.
பாத்தீங்களா எவ்வளவு லேட்டஸ்டான கார்லாம் நிக்குதுன்னு? நீங்களும் இருக்கீங்களா மோட்டார் சுந்தரம் போல காலத்து வண்டி, இதையே கட்டிட்டாளுங்க.
அங்கிள் அங்கிள், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா வந்துட்டாங்க.
வாங்க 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 வாங்க.
வணக்கங்க வணக்கங்க.
என்ன திருப்பூர்ல இருந்து கார்லயே வந்துட்டீங்க? பிளைட்ல வர வேண்டியதானே?
வாங்க.
இதுவும் பிளைட் தானுங்க, பிளைமவுத்துங்க. நம்ம கார்ல வந்தா தான் எனக்கு வந்த மாதிரி இருக்குங்க. ஏண்டா தரக பார்த்துட்டு நிக்கிறதுக்காக உங்களை திருப்பூர்ல இருந்து அனுப்பிச்சு வச்சேன். ஒட்டுப்படி கிளம்பி எடுத்து வைக்கடா.
சம்பந்தி, நம்ம ஊருக்கு வந்துட்டு உங்க ஆளுங்க வேலை செஞ்சா இப்படி எங்க ஆளுங்க தான் வேலை செய்யணும். ஏய், பொட்டியில எடுத்து விடா.
சம்மந்தி கஷ்டம் வேணாம் தான் ஆள் அனுப்பிச்சு வச்சிருக்கேன். பொட்டியில எடுத்து வைக்கடா.
அதெல்லாம் கூடாது, நம்ம ஆளுங்க வேலை செய்யணும். எடுத்து விடா.
நம்மளால எடுத்து வைக்கிறேன், நீங்க சும்மா இருங்க.
நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்றது
நான் சொல்ல கேளுங்க, நீ
டாடி.
கேளுங்க சொல்றேன்.
சும்மா இருங்க.
சுமார்
அப்பா அப்பா சும்மா இருங்க, அவங்க ஆளுங்களும் எடுத்து வைக்கட்டும், நீங்க போங்க.
பாத்தீங்களா, நாங்க தானே ஜெயிச்சோம்.
இல்ல, நாங்க தான் ஜெயிச்சோம்.
அது எப்படி?
அவங்க உங்க வேலைக்காரங்க தான், ஆனா எங்க சொந்தக்காரங்களாச்சே.
ஏய் கவிதா நம்மளை சொந்தமுன்ட்டாடோய்.
வேலைக்கண்ணு சம்பளம் வாங்காத வேலைக்காரன்னு சொல்றான். வா வா.
ஹலோ,
ஹலோ,
என்ன கல்யாண பொண்ணு கொஞ்சம் கூட டென்ஷனே இல்லாம படிச்சிட்டு இருக்கீங்க?
எதுக்கு டென்ஷன்? கல்யாணம்னா பயந்துக்கணுமா? நீங்க தான் ரொம்ப நர்வஸா இருக்கீங்க.
ஏன்
நடுக்கத்தை மறைக்க தானே இதை புடிச்சிட்டு இருக்கீங்க.
கவிதா, நீ என்ன மன்னிக்கணும், ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட்.
எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டி? மேட்டர் சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, மெட்ராஸ்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்காக ஒரு பேச்சுலர்ஸ் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன். அதுல உன்னால கலந்துக்க முடியுமான்னு.
Sure, why not?
Really? இல்ல கவிதா, கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட பார்ட்டிக்கு தனியா வரதுல உனக்கு
ரொம்ப இருக்கிறீங்க. ஏ, உங்களோட நான் தனியா வந்தா என்ன கடிச்சு தின்னுடுவீங்களா?
அதுக்கு இல்ல. You see, Indian girls பொதுவா ஆம்பளைங்களை புளியா தான் நினைக்கிறாங்க, அதான் கேட்டேன்.
நானும் உங்களை புலின்னு தான் நினைச்சேன். ஆனா நான் என்ன பூனையா நினைச்சா தானே பயப்படணும். நீங்க ஆம்பளை புள்ளியா இருந்தா நான் பொம்பளை புள்ளியா இருந்துட்டு போறேன். ஓகே, பார்ட்டி எத்தனை மணிக்கு?
கவி வயலின் வாசிட்டு இருக்காடா.
அது ஹார்மோனியம்டா. ஏண்டா எத்தனை நாளைக்கு தான் நம்ம ஊர் பட்டையே அடிச்சிட்டு இருக்கிறது? இதெல்லாம் ஒரு நாளைக்கு குடிச்சு பார்க்க வேண்டாமா?
குடிச்சிடலாங்கிற?
ஆமாங்கிற.
இடிச்சுக்க.
உள்ள போய் மிக்ஸ் ஆயிக்கும்.
நாள்
இதே நாள்,
நேரம்
ரொம்ப நல்ல நேரம்.
பொண்ணு
எங்க மாமன் பொண்ணு,
மாப்பிள.
ரொம்ப ரொம்ப நல்ல மாப்பிள்ளை.